அனைவருக்கும் வணக்கம். இது ஒரு அற்புதமான மயான காளியினுடைய kalachakkra. நான் உங்கள் மலையாள மாந்திரிகர் N.N.சந்திரகுமார். இன்றைக்கு இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ரொம்ப எளிமையாக உள்ள ஒரு வசிய மருந்துங்க. அதான் போட்டு விட்டுருமுன்னு முடிவு பண்ணிட்டேன். நிறைய பேர் கேட்க சரி வந்து போட்டு விடுவாங்க. வசிய மருந்து கொட்டக்கரந்தைன்னு சொல்லி ஒரு செடி. எப்படி கொட்டக்கரந்தை? அந்த காய் எப்படி தெரியுமா இருக்கும்? பலாக்கா இருக்குல்ல, பலாப்பழம், பலாக்கா, அது ரொம்ப சிறுசாக இருந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். இது எங்கே கிடைக்கும்? விவசாய நில பகுதிகளில் வயலில் கிடக்கும். விவசாய நில பகுதிகளில் கிடைக்கும். அந்த கொட்டக்கரந்த காயை ஒன்று கொண்டு வாங்க. கொண்டு வந்துட்டு வலைக்குள்ளே இருக்கிற நண்டு, கடலில் இருக்கிறது அங்கே இருக்கிறதெல்லாம் ஆகாது, வலையில் இருக்கிற நண்டு, அது வந்து அந்த வரப்பு ஓரத்தில் வயல்வெளியிலெல்லாம் வலை நோண்டி உள்ள ஒரு நண்டு இருக்கும், சின்ன நண்டு இருக்கும். அதை எடுத்துட்டு வாங்க. இந்த நண்டை நல்லா கழுவிட்டு இந்த கொட்டைக்கரந்தையை இந்த நண்டையை அம்மியில் வச்சு அரைங்க. எப்படி? அந்த நண்டையும் இந்த கொட்டைக்கரந்தை ஒரு மூணு நாலு காயை வச்சு அம்மியில் வச்சு அரைங்க. நல்லா அரைக்க, நை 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 நைன்னு அரைக்கணும். அம்மியில் தான் அரைக்கணும். நீங்கள் மிக்சியில் அதில் இதில் மில்லுல எல்லாம் கொண்டு அரைக்கக்கூடாது, அம்மியில் வச்சு தான் அரைக்கணும். நல்லா அரைச்சு அதை வலிச்சு எடுத்து வெயிலில் காய வைங்க. எப்படி? வெயிலில் காய வைங்க. அது காஞ்சதுக்கு பிறகு அதில் கொஞ்சம் உருண்டையாக உருட்டி அந்த உருண்டையை ஒரு சில்வர் டம்ளரில் ஒரு பெண் வந்து ஆணுக்கு கொடுக்கணும்னா தன்னுடைய யூரின், எச்சில், பிளட்டு, அழுக்கு, யூரின்னு, எச்சில், பிளட்டு, அழுக்கு, இந்த நாலு பொருள்லையும் அந்த மருந்தை ஊற போடணும். எத்தனை நாளைக்கு ஊற போடணும்? ஒரு ரெண்டு நாளைக்காவது ஊற போடணும். ஊற போட்டு அந்த உருண்டையை எடுத்து டீ, சாப்பாடு, கூல்ட்ரிங்க்ஸு எதில் வேணும்னாலும் கொடுக்கலாம். யாருக்கு கொடுக்கலாம்? கணவனுக்கு கொடுக்கலாம். நீங்கள் கண்டமேனிக்கு யாருக்காவது கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் பிரச்சனை ஆகிடும். சரியா? மாந்திரிகங்கிறது அதி ரகசியம். பதினெட்டு சித்தர்களால் இன்னமும் ரகசியமாகவே பல்வேறு விஷயங்கள் இருக்குது. பல சாபங்களையும் பாவங்களையும் வாங்கி வந்தது. நீங்கள் பாட்டுக்கு குருட்டா மேனிக்க கண்ட மேனிக்கெல்லாம் பண்ண முடியாது. சரியா? உண்மையாக இருக்கும் விஷயம் பலிக்கும். கணவனுக்கு கொடுக்க. இது ஆண் எப்படி கொடுக்கறது? பிளட்டு, எச்சில், யூரின். இன்னும் ஒரு பொருள் இருக்குது ஆணுக்கு மட்டும். அழுக்கு வேண்டாம், அழுக்குக்கு பதில் இன்னொரு பொருள் இருக்கு. சரியா? சிறிய காணிக்கையின் பேரில் சொல்லப்படும். ம் தேவையா வாங்கிக்கலாம், பண்ணி அது மாதிரி கொடுக்கலாம். இது எதில் வரும்? சைவத்தில் வராது, இது அசைவத்தில் வரும். சைடு எஃபெக்ட் உண்டா? இல்லை. பக்க விளைவுகள் இல்லை. வயிற்றுல போய் முடி முளைக்கிறது இல்லை. வயிற்று வலி இல்லை. உடம்பு சீக்கு இல்லை. வயிறு வீங்குறது இல்லை. அது நாங்களும் அப்படி நீங்கள் அதை கண்ட அது ஒரு பார்த்துக்கங்க. மருந்து கொடுக்குறது வந்து பல பிரச்சனையை உண்டு பண்ணும். வயிற்று வலியை உண்டு பண்ணும், முடி முளைச்சிரும், வயிற்றுல போய் தங்கிரும், சோபை தட்டும், வயிறு ஊதும், மயக்கம் வரும், வாந்தி வரும், ஹார்ட் அட்டாக் வரும், மாறாணம் வரும், பல விஷயங்கள். நீங்கள் மருந்து வந்து அவங்க கொடுக்குறாங்க இவங்க கூட வாங்கி தள்ளிடாதீங்க. அது விஷப்பொருளாகவும் மாறும். அவங்களுடைய குலதெய்வத்துக்கு ஒத்துக்காது, அவங்க இஷ்ட தெய்வத்துக்கு ஒத்துக்காது. சரியா? கொடுக்க சொன்னாங்கன்னு கொடுக்காதீங்க, அதில் கேட்டு கொடுங்க. இது சைவமா அசைவமா, உருமுறையா கருமுறையா, எதில் கொடுக்கணும், எப்படி கொடுக்கணும், எங்கள் குலதெய்வம் இது, எங்கள் இஷ்ட தெய்வம் இது, இதுக்கு ஒத்து போகுமா போகாதா, இதெல்லாம் பார்த்து முறைப்படி கொடுக்கணும். இது மாதிரி சம்மந்தம் இல்லாமல் எதிலையாவது வச்சு கலந்து கொடுத்து விட்டு அப்புறம் குலதெய்வம் ஓடிடும், இஷ்ட தெய்வம் ஓடிடும், அப்புறம் காற்று நிற்க ஆள் இருக்காது, பல பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். சரியா? மருந்து கொடுக்கறது மிகப்பெரிய, அதை பார்த்து ஆய்வு பண்ணி கொடுக்கணும். ம் எதுவும் சந்தேகம்னா கேளுங்க, சொல்லித்தரேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.